மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் முன்னாலே பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் என்று சொல்வோம். ஆர்ப்பாட்டம் டேஷ் போராட்டம்,
கொஞ்சம் லைட்டாக நவருங்களா? நான் உட்காந்துறேன்.
போராட்டம் டேஷ் ஆர்ப்பாட்டம். அதனால் உங்களுடைய ஊடக நண்பர்களுடைய வாழ்த்துக்கள் மட்டுமல்ல, செய்திகள் தொடர்ந்து நீங்கள் எங்களை ஆதரவு தந்து வர்றீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்னுடைய முக்கிய நோக்கம் அதை பற்றி பேசுறதுக்கு தான். டிசம்பர் 12 ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டத்தை எப்படி வெற்றிகரமாக செய்யறது. இன்னொன்று, இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, அதை தொடர்ந்து சொல்லிட்டு வரோம். பல மாநிலங்கள்ல எடுத்துட்டாங்க, இங்கே என்ன எடுக்கலை சாதிவாரி கணக்கெடுப்பு. அதில் இப்போ நாங்கள் செய்ய போகிற போராட்டம் எல்லா சமுதாய மக்களுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய, பயனளிக்கக்கூடிய போராட்டம். 324 சமுதாயங்கள் தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த 324 சமுதாயங்களும் வாழ்வதற்கு வேண்டிய எப்படி வாழணும், அவர்களுக்கு என்னென்ன உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும், அவர்களால் சில பேரால் பெரிய அளவில் போராட்டம் செய்ய முடியாது. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த சமூக நீதிக்காக ஆரம்ப காலத்திலிருந்து தொடர்ந்து போராடி வருகின்ற, பாடுபட்டு வருகின்ற கட்சி. அந்நிய சமுதாய மக்களுக்கு மட்டுமல்ல, எல்லா சமுதாய மக்களுக்காகவும் பாடுபட்டு வருகின்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அதனால் அவர்களுக்கும் 324 சமுதாயங்களுக்கும் நாங்கள் பாடுபடுகிறோம். அவர்களுக்கும் அவர்களுடைய கோரிக்கைகளைக்கும் நாங்கள் முன்வைக்கிறோம். அவர்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் முன்வைக்கிறோம். அதனால் அதற்கு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சமுதாயங்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் இதை சரியாக சொல்லப்போனால் உங்களை நம்பித்தான் நாங்கள் இந்த போராட்டம் பண்ணுறோம். யாரை நம்பி? உங்களை. நீங்கள் என்ன ஊடகங்கள்? ஆமாம், நீங்கள் தான் இதை பெரிய அளவில் வெளிச்சம் போட்டு இப்போ காட்டணும். அப்பா போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா அது பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்கிட்ட தான் கேட்டுக்கணும். இப்படி நடத்துவாங்க. அப்பா அப்பா அப்பா, இது உலகத்தில் எங்கேயுமே இந்த மாதிரி நடத்த முடியாது, இப்படி நடத்துகிறாங்க. 38 மாவட்டங்களை அப்படியே கிடுகிடுக்க வச்சுட்டாங்களே, மாவட்ட தலைநகரத்தை கிடுகிடுக்க வச்சுட்டாங்களே, அப்பா அப்பா அப்பாப்பா அப்பாப்பான்னு நீங்கள் தான் எழுதணும், தெரிவிக்கணும், பதிவு போடணும். போடுவீங்களா? மெதுவாக பேசுவோம், மெதுவாக சொல்கிறீங்க, கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க.
போடுறேன் போடுறேன் ஐயா.
போடுங்க. நன்றி.
ஐயா, பெரும்பாலான நிர்வாகிகள் வந்திருக்காங்க.
வந்துக்கிறேன்.
ஐயா, பெரும்பாலான நிர்வாகிகள் வந்துக்கிறாங்க. கூட்டணி குறித்து ஏதாவது கருத்து கேட்டிருக்க வாய்ப்பு இருக்குங்களா? கூட்டணி குறித்து முடிவு செய்வதற்கு.
கூட்டணி குறித்து கருத்து கேட்க பொதுக்குழு டிசம்பர் 30.
30ங்க, 30.
டிசம்பர் 30 என்ன ஒரு சேலம் தலைவாசல், சேலம் ஆத்தூர், சேலம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசல், அங்கே இருக்கிற திருமண மண்டபத்துக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டோம்.
சேலம் ஆத்தூர். ஆமாங்க. சரிங்க.
மண்டபத்துக்கு அட்வான்ஸ் பண்ணிட்டோம். அதனால் அங்கே முடிவெடுப்போம், கூட்டணி பற்றி முடிவெடுப்போம். கூட்டணி பற்றி முடிவெடுத்து தான் முதல்ல யாருக்கு சொல்லுவோம்?
எங்களுக்கு கண்டிப்பாக
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் சொல்லுவோம்.
அவளோட எதிர்பார்த்துக்கிறேன் ஐயா. அவளோட எதிர்பார்க்குறோம்.
அவளோட எதிர்பார்க்குறீங்க.
அமைய போற கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணி?
சரி சரி,
நன்றிங்க.
நன்றிங்க, நன்றிங்க.